அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்க கிடைத்ததில் மிக்க மகிழ்ச்சி. தற்போது நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் Verugal பிரதேசத்தில் வட்டவான் என்ற ஒரு கிராமத்தில் நின்று கொண்டிருக்கேன். இந்த இருக்கிற இந்த ஒட்டுமொத்த இந்த பகுதியும் இந்த பிரதேசமும் விவசாய காணிகள் சொல்ல, அதாவது நெற்பயிர் செய்ய பெரும்போகமாக செய்யக்கூடிய பகுதி. அந்த வகையில் இந்த வீடியோ என்னத்துக்காகன்னு சொன்னால், இந்த நெல் விதைக்கப்பட்டு ஒரு நெல் விதைக்கப்பட்ட காலப்பகுதியிலிருந்து இதுவரையும் சரியான ஒரு மழை வந்து பெய்யலை அப்படின்னு சொல்லலாம். அதால் சரியான ஒரு விளைச்சல் இல்லாமல் தான் இந்த பகுதி வந்து இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து எல்லாமே வந்து மழை இல்லாமலுக்கு வந்து அப்படியே அந்த வெள்ளம் வந்து கருகி போகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அந்த மஞ்சள் அடித்து அப்படியோ கருகி போகக்கூடிய தன்மை ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு வயல். அப்படி இங்கேலையும் பாருங்கள், இங்கேலையும் வயல் காணிகள் இருக்குது. அநேகமாக உதாரணத்துக்கு இப்போ நான் சரியான ஒரு மழை இருக்குமாக இருந்தால் அதிகமான இடங்களில் வெள்ளாமல் தான் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு விதைக்கப்பட்ட காணி. இதில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த காணியில் பார்த்தா தெரியும், புல்லாவே புல் தான் இருக்கே தவிர வெள்ளாமை ஒன்றையும் காணலை. அதுக்கு காரணம் பாருங்கள், காரணம் ஒன்று மழை பெய்யலை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த முளைக்காமலுக்கு நெல் அப்படி கிடக்குது. அப்போ சரியான ஒரு மழை பெஞ்சிருக்குமாக இருந்தால் நல்ல ஒரு விளைச்சல் உண்டு, அல்லது நல்ல எல்லா நெல்லும் முளைச்சிருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் புல்லாவது அப்படி பார்க்குறதுக்கு கருகி கிடக்குது. சரியான மனோரத்தமாக இருக்குது. உண்மைக்கு நான் வந்து நேற்றும் வந்திருந்தேன், நான் வயலுக்குள்ளே வந்திருந்து நேற்று வீடியோ செய்யலாம். இது இன்றைக்கு வந்து இந்த வீடியோ செய்யலாம்னு வந்தேன்னா இங்கே பார்த்தா தெரியும் ஃபுல்லாக முழுமையாக வந்து செய்யப்பட்டிருக்குது. ஆனால் என்ன சொல்கிறது, வெள்ளாமன்றதை காணலை, அநேகமான புல் தான் இருக்குது இடத்துல. இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் சரியாக வெள்ளாமை வளர்ந்துருந்தால் அப்படியே பச்சை பச்சை ரெண்டு அப்படியே இருக்கும். அது அந்த பச்சை பச்சை ரெண்டு இல்லாததுக்குரிய காரணம் என்னன்னா மழை பெய்யலைன்றது. அங்கே ஃபுல்லாக அந்த வெள்ளாமை இல்லாத பகுதியெல்லாம் வெட்டியாக தான் இருக்குது. அப்போ அப்படி ஒரு நிலப்பாட்டில் தான் இந்த பகுதி வந்து காணப்படுது. ஆகவே இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த பகுதியில் இந்த பக்கத்தில், அதாவது நான் நினைக்கிறேன் இதிலிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்க்கால், அதாவது நீர்ப்பாசன திட்டங்கள்னு சொல்லி அங்கால இந்த பூமரத்தடிச்சனை பூநகர் பகுதிக்கு வந்து நீர்ப்பாச நீர் வந்து போகக்கூடிய ஒரு தன்மை ஒன்று இருக்குது. அந்த வாய்க்காலை அப்படியே இங்கே வந்து நாங்கள் வந்து கிழிச்சு அந்த வாய்க்காலை அப்படியே வந்து ஒரு ஒரு மிஷினை போட்டு நாங்கள் வந்து இதை டோசரை போட்டு தள்ளி எடுத்தோம்னு சொன்னால், தோண்டி எடுத்தோம்னு சொன்னால் அப்படியே அப்படியே இதெல்லாம் கொண்டு வந்தோம்னு சொன்னால் இந்த பகுதி இதில் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட இந்த பகுதி சார்ந்து ஒரு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட ஏக்கர்கள் வந்து விவசாய காணிகளாக இருக்குது. விவசாயத்தை மட்டும் வாழக்கூடிய சனங்களும் இருக்குது. அப்போ அந்த வாய்க்காலை வந்து நாங்கள் வந்து கொண்டு வந்தோம்னு சொன்னால் கட்டாயம் மிகப்பெரியதொரு மாற்றம் ஏற்படும் மக்களோட வாழ்வாரத்தில். கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குறீங்க இந்த இந்த அரசாங்கத்துக்கு, அதாவது புதிய ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டிருக்குது, இந்த அரசாங்கத்துக்கு இந்த வீடியோவை கொண்டு சேர்க்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் திருகோணமலையில் இருக்கிற அரசாங்க பிரதிநிதிகள் நான்கு பிரதிநிதிகள் தற்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அவைகளும் இந்த வீடியோ பார்க்குறீங்க கட்டாயம் இந்த ஒரு விஷயத்தை இந்த மக்களுக்காக செய்து கொடுக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதோட இந்த வீடியோ பதிவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லியா. இந்த வீடியோ பதிவு கட்டாயம் பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்மளுடைய இந்த ஒரு Verugal Media என்கின்ற யூடியூப் தளத்தை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.